சேலத்தில் வாடகை உயர்வுக்காக ஜேசிபி வாகன உரிமையாளர்கள் இரண்டு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்களை வைத்து பலரும் தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் டீசல், உதிரி பாகங்கள், புதிய வாகனங்கள் விலை உயர்வு, சாலை வரி உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் ஜேசிபி வாகனத்தின் வாடகையை உயர்த்தியுள்ளனர். வாடகை உயர்வை பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக சேலம் மாவட்ட ஜேசிபி உரிமையாளர்கள் இன்றும் நாளையும் இரண்டு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் கோரிமேடு பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்களை ஒரே இடத்தில் நிறுத்தி வைத்து வாடகை உயர்த்தப்பட்டதை கோஷங்களாக எழுப்பினர். குறிப்பாக ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரம் ரூபாய் வாங்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்து முன்னூறு ரூபாய் வாடகை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் மினிமம் மூவாயிரத்து ஐநூறு வரை உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் டீசல் விலையை குறைக்க வேண்டும், டோல்கேட் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும், உதிரிபாக விலை உயர்வை குறைக்க வேண்டும் எனவும் வேலை நிறுத்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தினர். மேலும் இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு சேலம் மாவட்ட ஒருங்கிணைந்த மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் தங்களது ஆதரவை தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், ஜேசிபி வாடகையை உயர்த்துகிறோம்.
உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், ஜேசிபி வாடகை உயர்த்துகிறோம்.
உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், வாடகையை உயர்த்துகிறோம். சேலம் மாவட்ட.